நீட் நுழைவுத் தேர்வு நாளை தொடக்கம். மறந்தும் இந்த விஷயங்களை செய்யாதீர்கள் மாணவர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் கல்வியாண்டின் இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வு நாளை தொடங்கவிருக்கும் நிலையில் தமிழ்நாட்டில் நீட் நுழைவுத் தேர்வை ஒன்றரை லட்சம் மாணவர்கள் எழுதுகின்றனர். நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி எனப்படும் தேசிய தேர்வு முகமை எம்பிபிஎஸ், பிடிஎஸ் உள்ளிட்ட இளங்கலை மருத்துவ படிப்புகளுக்கான தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வை மே ஐந்தாம் தேதி நாளை நடத்தவுள்ளது. இதற்கான அனுமதி அட்டைகள் N E E T dot N T A dot N I C dot I N என்ற இணையதளத்தில் வெளியிட்டுள்ள நிலையில் மாணவர்கள் தங்கள் விண்ணப்ப எண் மற்றும் பிறந்த தேதியுடன் இணையதளத்தில் லாகின் செய்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இந்நிலையில் நாளை நடத்தப்படும் தேர்வுக்கான வழிகாட்டுதல்களை தேசிய தேர்வு முகமை வெளியிட்டுள்ளது. மதியம் ஒன்றரை மணிக்குள் மாணவர்கள் தங்கள் தேர்வு மையங்களுக்குள் வந்துவிட வேண்டும் என்றும் அதனின் மாணவர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என என்டிஏ அறிவித்துள்ளது. நாளை நீட் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான டிரஸ் கோட் எனப்படும் ஆடை கட்டுப்பாடும் என்டிஏ சார்பில் வெளியிடப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு நகரங்கள் மற்றும் பதினான்கு வெளிநாடுகளில் நீட் தேர்வு பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி இருபது நிமிடம் வரை நடைபெறுகிறது. சுமார் இருபத்தி நான்கு லட்சம் மாணவர்கள் இந்த தேர்வுக்கு விண்ணப்பித்துள்ளனர். தமிழகத்தில் மட்டும் சுமார் ஒன்றரை லட்சம் மாணவர்கள் தேர்வை எழுதுகின்றனர். தேர்வுக்காக விண்ணப்பித்தவர்களில் தொண்ணூற்றி ஐந்து சதவிகித மாணவர்கள் தங்களது ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. தேர்வை எழுதும் மாணவர்கள் சுமார் ஒன்றரை மணி நேரத்திற்கு முன்னதாக, அதாவது மதியம் பனிரெண்டு மணிக்கு தேர்வு மையங்களுக்குள் வந்துவிட வேண்டும். அனைத்து மாணவர்களும் சோதனைகளுக்கு பிறகு தேர்வு மையங்களுக்குள் அனுமதிக்கப்படுவார்கள். பெண் மாணவர்களை பெண் பணியாளர்கள் மூடப்பட்ட அறையில் சோதனை நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் தேர்வின் முதல் ஒரு மணி நேரத்திலும் கடைசி அரை மணி நேரத்திலும் பயோ பிரேக் எதுவும் அனுமதிக்கப்படவில்லை எனவும் தேசிய தேர்வு முகமை அறிவித்திருக்கிறது. முறைகேடுகளை தவிர்க்க பயோமெட்ரிக் ஆட்டோமேட்டிக் காசன் முறையையும் தேசிய தேர்வு முகமை கடைபிடிக்கிறது. இந்த நிலையில் நீட் தேர்வின் போது என்டிஏ சொல்லியுள்ள ஆடைகள் கட்டுப்பாடுகள் உள்ளிட்ட விஷயங்களை பார்க்கலாம். செய்யக்கூடாதவை: நீண்ட கைகளுடன் கூடிய ஆடைகள் அணிந்திருக்கும் மாணவர்களுக்கு தேர்வு எழுத அனுமதி கிடையாது. எனவே அரைக்கை சட்டை அணிந்து செல்ல வேண்டும். ஹீல்ஸ் இல்லாத செருப்புகள் மற்றும் ஷூக்கள் மட்டுமே அணிந்து செல்ல வேண்டும். பர்சுகள், கண்ணாடிகள், கைப்பைகள், பெல்ட், தொப்பி போன்ற பொருட்களுக்கு அனுமதி இல்லை. கைக்கடிகாரம், வளையல், கேமரா, ஆபரணங்கள் மற்றும் உலோகப் பொருட்களும் தடை செய்யப்பட்டிருக்கின்றன. மின்னணு சாதனங்கள், மொபைல் போன்கள் மற்றும் பிற தடை செய்யப்பட்ட பொருட்களுக்கு அனுமதி இல்லை. கொண்டு செல்ல வேண்டியவை என்னவென்றால் நீட் யூஜி அட்மிட் கார்டு, தேர்வு மைய விவரங்கள், பயோடேட்டா, உறுதிமொழி படிவம், அஞ்சல் அட்டை அளவு புகைப்படம், புகைப்பட அடையாள சான்று ஆகியவற்றை எடுத்து செல்லலாம். All the best students. Thank you.